ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் காலையில் எட்டு ஐம்பது ஆயிடுச்சு. நான் இப்போ தான் பொரியல் பண்ண போகிறேன். அடுப்பில் சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தாலும் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வந்து கொத்தவரங்காய் பொரியல் செய்ய போகிறோம். கொத்தவரங்காய் பொரியலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, கொத்தவரங்காய் வந்து நான் நேற்றே அலசிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுட்டேன். அடுத்து வந்து பூண்டு. இந்த பூண்டு வந்து நேற்று உரித்து நசுக்கின பூண்டு தான். நேற்று சமையல் போட்டு மீதி அப்படியே வச்சுருந்தது. ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன் பொரியலுக்கு. பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, வெங்காயம், நாலு வரமிளகா, கருவேப்பிலை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை பயிறு. கொத்தவரங்காய் பொரியலுக்கு நிலக்கடலை பயிறு போடலாம். உங்கள்கிட்ட வந்து அந்த பச்சை நிலக்கடலையே கிடச்சா அப்படியே உரித்து வெவிச்சு போட்டுக்கோங்க. வே இந்த வரப்பயிறு காஞ்ச பயிறு கிடச்சிதுன்னா கடையில் வாங்கிக்கோங்க. அது போ போட்டால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பொரியல் லாஸ்ட்டில் பாருங்கள், அருமையாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே வ கடையில் வேணுன்னா வரப்பயிறு வாங்கி ஊற வச்சுக்கோங்க. நைட்டு தண்ணியில் கொட்டிடுங்க. காலையில் எழுந்திரிச்சி அதை ஒரு போசியில் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு தண்ணி வடித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? கடைசியில் இதை இறக்க போகிற நேரத்துக்கு அதை கொட்டி இறங்குனா சூப்பராக இருக்கும். வாங்க செய்முறை பார்க்கலாம். நான் வந்து அடுப்பத்தை வச்சு வடை சட்டி வச்சுட்டேன். சிம்மில் வச்சுருக்கேன். ஏன்னா அடுப்பு வந்து ஸ்லோவாக தான் எரியும். இந்த அடுப்பு எரியாது. இது ஒரு அளவுக்கு ஏன்னா சின்ன அடுப்பு, இது வந்து பெரிய அடுப்பு, ரொம்ப ஸ்லோவாக எரியும். அதனால் இதை செய்ய முடியாது. இது லாஸ்ட்டில் தான் தேவை. சரிங்களா? சாம்பார் வச்சாச்சு, அவரைக்காய் சாம்பார். நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். வடைச்சட்டி வந்து நல்லா சூடு ஏறி போச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இங்கே காட்டுக்குள்ளே பக்கத்து காடு கொஞ்சம் அக்கட்டால் தள்ளி மருந்து அடிக்கிறாங்க. அதோட சவுண்டு தான் ஒய்யின்னு கேட்டுட்ருக்குது. கடுகு போட்டோம்ப்பா.
கடுகு போட்டோடனே பச்சை மிளகாய் நல்லா பொரியுது பார்த்தீங்களா? பொரிஞ்சோடனே பச்சை மிளகாய் பச்சை மிளகா போட்டு அடுத்தது வந்து க கருவேப்பிலை. இதெல்லாம் வந்து எண்ணெயில் பொரியும் போது நல்லா மணமாக இருக்கும். அதனால தான் நான் ஃபஸ்ட்லேயே போட்டுருவேன். அது வெங்காயம் போட்டுடலாம். ஆ சாரி, கடலப்பருப்பு போட்டுடலாம். நான் என்ன ஃபஸ்ட்டில் நான் வந்து கடலப்பருப்பு போட்டால் காய் வணக்கிற வரலையும் கருகி போயிடுதா, அதனால் ஃபஸ்ட்டில் வந்து நான் கடலப்பருப்பு போடலை. அப்படியே இதுக்கு முன்னாடி செஞ்ச பொரியெல்லாம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்லேயே கடலப்பருப்பு போடுறதால காய் எண்ணெயிலே வணக்கிறோம். ஆனால் கரு இது கடலப்பருப்பு வந்து அப்படியே கரிஞ்சி போன மாரி போயிடுது இல்லைங்களா? கருவேப்பிலை பச்சை மிளகா போனால் அது ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் உள்ளுக்குள்ளே சாப்பிட்றேன். எப்படின்னா அது நல்லா சுருண்டி போனால் நான் மட்டும் சாப்பிட்றலாம், பொரியலோடு சேர்த்து சாப்பிட்றலாம், ஒன்றாகாது. நான்லாம் பச்சை மிளகா சாப்பிடும்போது வேஸ்ட் ஆக்க மாட்டேன், சாப்பாட்டோடு கடித்து சாப்பிட்டுக்குவேன். பாருங்களா, கருவேப்பிலை நல்லா வணங்கிடுச்சு, பச்சை மிளகா நல்லா வணங்கிடுச்சு. பாருங்கள், கருவேப்பிலை கடலப்பருப்பு போட்டோடனே நல்லா செவந்துருச்சு. அடுத்தது வெங்காயம். நாம் ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம், இப்படி தான் செய்யணும். அப்புறம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா தன்னை போலே அந்த கை மாறிடுச்சு. அடுத்தது வரமிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ வந்து பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். அது நல்லா எப்படி போட்டாலும் மணமாக இருக்கும். நான் மேக்ஸிமம் பூண்டு போட்டோடனே பாருங்கள் நல்லா மணமாக இருக்குது. பா, செம்ம வாசனை. நான் வந்து காய் இதில் எண்ணெயிலே கொஞ்சம் வணக்கணும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் பாருங்கள் பத்தலை, லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு இதோட போதுன்னா விட்டுடலாம், ஊற்ற தேவையில்ல. ஆல்ரெடி எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான், நான் கொஞ்சம் சேர்த்தே தான் எண்ணெய் ஊற்றிக்குவேன் பொரியலுக்கு. இப்போ இந்த கொத்தவரங்காய் எடுத்து கொட்டிக்கலாம். நேற்றே அது நல்லா காயெல்லாம் அலசி விட்டு பொடி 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 பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கட் பண்ணி செய்கிற மாதிரினா ஐயோ எவ்வளோ நேரம் ஆகும்டா சாமி. இது ரொம்ப பொடிசு பொடிசாக கட் பண்ணுறதுக்கு எனக்கு முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. செல்லில் யூடியூப் சேனல் பார்த்துக்கிட்டே நான் பாட்டில் கட் பண்ணிட்டேன்.
காய் வந்து நல்லா கிண்டி வர வரலையும் சிம்மில் வச்சுக்கலாம். அடியில் இருக்கிற பருப்புலாம் மேலே வரணும், காய் அடியில் போகணும். ஏன்னா அப்படியே மேலாக்க கிண்டி விட்டோம்னா அடியில் இருக்கிற வெங்காயம் பருப்பு எல்லாம் கருகி போன மாதிரி போயிடும். கலர்ஃபுல்லாக இருக்குது. வீடியோக்கு தான் கலர்ஃபுல்லாக இருக்குது, இங்கே வந்து கலர் கம்மியாக தான் இருக்குது டைரெக்டாக பார்க்கும்போது. இப்படி தாங்க ஒரு சில விஷயங்கள் அழகு கொடுக்கறது. வெளி தோற்றங்கள் கலர் கம்மியாக இருக்கும், ஆனால் அந்த கேமராலன்னு பார்க்கும்போது கலர் அழகாக இருக்கும். சில மனிதர்களோட அழகு அந்த மாதிரி தான். அதுதான் உள்நோக்கத்தை தான் பார்க்கணும். உண்மையான அழகுன்றது உள்நோக்கத்தை தான் பார்க்கணும், வெளி நோட்டத்தை பார்க்கக்கூடாது. வெளியோட்டத்தில் கல எல்லாமே வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே நுழைஞ்சி பார்க்கும்போது தான் அது உண்மையான கலரு அழகு எல்லாமே தெரியும். அதுமாரி தாங்க சிலரோட மனசும் வெளிநோட்டத்தில் பார்த்தோம்னா அழகாக இருக்கிற மாதிரி தான். அவங்கவுங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு தெரியாது. அவங்களோட பழகி அவங்களோட கேரக்டர் எப்படி, நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க மனசு எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ தான் தெரியும் அவங்களோட நல்ல மனசு என்ன அப்படின்றது. தொடர்ந்து பழகும்போது தான் தெரியும். நான் இது வந்து சும்மா சரி உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாதுன்னு பேசுகிறேன். ஒரு சிலர் வந்து எதுவுமே பேச மாட்டாங்க. நமக்கு அதுமாரி நடிக்க தெரியல. பேசாமல் கப்பு சிப்புன்னு எல்லாம் பக்கத்தில் எடுத்து டக்கு டக்குன்னு அதெல்லாம் போட்டு கிளறி அப்படியே அதுமாரி தெரியல. நான் நேச்சுரலாக போடுறேன். இது வந்து நடிப்புலாம் கிடையாது. நேச்சுரலாக எனக்கு தெரிஞ்சதை போடுறேன். எனக்கு அந்தளவுக்கு யூடியூப்பில் அனுபவம் இல்லை. இப்போ இந்த ஒரு வருஷமாக தான், ஒரு வருஷத்துலேயும் கூட இந்த ஒரு ஆறு மாதமாக தான். அதுக்கு முன்னெல்லாம் இந்த ஷேர் சாட்லேருந்து அப்படி இப்படி தான் வீடியோ போடுறேன். எனக்கு இப்படி தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரில. ஒவ்வொரு அனுபவங்களும் வந்து இப்படி போட்டால் நல்லாயிருக்கும், இப்படி போட்டால் நல்லாயிருக்குன்னு அந்த வியூஸ் பார்க்க பார்க்க, லைக் பார்க்க பார்க்க நல்லாயிருக்கு. கமெண்ட்டில் சூப்பராக இருக்குதுங்கக்கா அப்படின்லாம் சொல்லும்போது நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது செய்கிறதுக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். எனக்கு இந்த ஸ்பூனில் போட்டால் அளவு தெரியாது. ஆனாலும் டப்பா வந்து கொஞ்சம் சின்ன டப்பாவாக இருக்கிறதால உள்ளே கையை விட்டு எடுக்க முடியல. ஏன்னா கையில் போட்டால் தான் அளவு தெரியும். உப்பு பத்தலைன்னா அதுக்கப்புறம் குடி கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறிக்கிட்டுக்கணும். அப்புறம் மஞ்சத்தூள் நம்மக்கிட்ட வந்து ஆடம்பரமான பொருள்லாம் எதுவும் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு மளிகை ஜாமான் கொட்டிகிட்டு இருக்கிறோம். வாங்கிக்கலாம் புதுசாக, இன்னும் நல்லா ரீச் ஆனதுக்கப்புறம். மஞ்சத்தூள் சும்மா வாசனையும் கலரும் கொடுக்கும் மஞ்சத்தூள். அதிகமாக போட்டுறாதீங்க. ஓரளவுக்கு தெரியும் உங்களுக்கு எப்படி போடணுன்னு. உருளைக்கிழங்கு வீடியோ பார்த்தேன், அது ரொம்ப குழப்பமாக தான் இருக்கும் உங்களுக்கு. நான் தெளிவாக அழகாக போடுறேன். இன்னொரு நாளைக்கு உருளைக்கிழங்கு குருமா, ஆவாரம்பூவில் குருமா வைக்கலாம். ஆவாரம்பூ குருமாவும் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஆவாரம்பூ கிடைக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஆவாரம்பூ குருமா வச்சோம்னா சும்மா கறி குழம்பு மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டான்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதில் செய்முறை சில பேர் நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் யூடியூப்பில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அது இன்னும் அது உள்ளே ஒன்று நுழைஞ்சி பார்க்கல. ஆவாரம் பூவில் குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இங்கே வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நான் வீடியோ போடுறேன் நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் ஆவாரம்பூ குருமா வைக்கிறேன், சரிங்களா? இந்த ரெண்டு நாளையில் பாப்பாவுக்கு சப்போஸ் பிரசவ வலி வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் சாரிப்பா, ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கிறதால அப்படியே கட் ஆகிடுச்சி. உங்களுக்கு ரெண்டு வீடியோவும் ஜாயின் பண்ணி போட்டு விட்றேன். நான் ஜாயின் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே அழகாக போட்டு விடணும் அப்படின்னு நினச்சேன் ஒரே வீடியோவை. நான் ஒன்று அதான் சொல்கிறேனே, நான் ஒன்று நினச்சேன் அதுவாக ஒன்று நடக்குது. இப்போ நான் வந்து இதில் தண்ணி ஊற்றிட்டேன். ஏன்னா கேமரா ஆஃப் பண்ணது எனக்கு தெரியல. தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் தான் பார்த்தா கேமரா ஆஃப் பண்ணியிருக்கு. ஸ்டோரேஜ் அதிகமாக இருந்து இப்போ வந்து ஸ்டோரேஜெல்லாம் ஃபுல்லாக தேவையில்லாத வீடியோ, ஃபோட்டோஸ் எல்லாமே டெலிட் பண்ணிட்டேன். பாருங்க, தண்ணி ஊற்றிருக்கேன். எந்த அளவுக்கு ஊற்றுறேன்னா காய் கொஞ்சம் லைட்டாக உள்ளுக்குள்ளே க தண்ணி இருக்குது. காய்க்கு காய் மேலே இருக்குன்னா அடியில் தண்ணி இருக்கிற மாதிரி லைட்டாக பாருங்க, தண்ணி எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஏன்னா இந்த காயெல்லாம் வந்து தண்ணியில் நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா போட்டிருக்கேன், வரமிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து மிளகாத்தூள் சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். புல்ல வந்து காரம் அதிகமாக வேணான்னா இருந்தாலும் மிளகாத்தூள் கொஞ்சம் போடும்போது நல்லாயிருக்கும். இது காரம் அதிகமாக இருக்காது. எனக்கெல்லாம் செஞ்சேன்னா காரம் அதிகமாக தான் செய்வேன். பிள்ளைங்களாம் புள்ள மருமகள்லாம் சாப்பிட்றதால காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். ரெண்டு வீடியோவும் அந்த வீடியோவே வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டு ஜாயின் பண்ணி ஒரு ஆப்பில் போயிட்டு ஜாயின் பண்ண முடியுமான்னு தெரியல, எத்தனை நிமிஷம் அப்படின்னு தெரியல. அப்படி இல்லைன்னா நான் தனித்தனியாக போடுறேன் அந்த வீடியோ.
சங்க பகையே நீ துள்ளாதே, நீ போகும் வழியில் இல்லாதே, வீரம் சிங்கம் சிங்கம் என்று கூறப்பட்டதே, அதுக்கு நல்ல நேரம் காவல் உன்னோடு உன்னை என்ன குத்தம், அட ரெண்டில் வந்து பார்க்கும் வரைக்கும், அட ரெண்டு கண்ணில் இல்லை உறக்கம், தாமதம் பார்த்து சிங்கம் ஒன்று கூறப்பட்டதே. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லா லாங்காக போகுமா என்னன்னு தெரியலப்பா. நீங்கள் இந்த வீடியோ இதுக்கு மேலே கட் பண்ணிக்கிறோம்னாலும் கட் பண்ணிக்கலாம். எப்படின்னா நான் சொல்லி முடிச்சிடுறேன். தண்ணிலாம் ஃபுல் இப்போ நான் இதில் என்ன பண்ண போகிறேன்னா தண்ணி ஃபுல்லாக இழுத்துரும். தண்ணி ஃபுல்லாக இழுக்கிற வரலையும் கிளறிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். த இப்போ கிளற தேவையில்லை, இப்போ அது பாட்டில் வேகட்டும். தண்ணி கொஞ்சம் சுண்டிடுச்சு, ஸ்லோ கொஞ்சமாக தண்ணி இருக்குது அப்படிங்கும்போது அனலை வந்து ஸ்லோவாக வச்சுட்டு நீங்கள் நல்லா கிளறிக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த நிலக்கடலை பயிர் இந்த தண்ணி இழுத்ததுக்கப்புறம் தான் நான் கொட்டுவேன். நீங்களும் வந்து அந்த தண்ணி இழுத்ததுக்கப்புறம் அதில் கொட்டி அப்படியே கிளற வேண்டியதுதான், அவ்வளோதான், வேறு எதுவுமே தேவையில்ல. சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் போடணும் அப்படின்னா தேங்காய் போட்டுக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். நான் நிலக்கடலை போடுறதால தேங்காய் போடுறதில்ல, அதனால் தேங்காய் உரிக்கலை, அது ரொம்ப நேரமாகும் அப்படிங்கிறதால தேங்காய் போடல. உங்களுக்கு இதே நான் வேக வச்சு காய் தனியாக வேக வச்சு இந்த நிலக்கடலை பயிர் தனியாக வேக வச்சு அப்படியே தாளிப்பு மட்டும் போடுறது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் இதோட கூட முடிச்சுக்கலாம். தண்ணி இழுத்த உடனே இந்த பயிர் போட்டு கிளறி விட்டுருங்க, சரிங்களா? சூப்பராக இருக்கும் நிலக்கடலை பயிர் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயும் நான் சொல்லிட்டேன், இப்போ லாஸ்ட்டாகவும் சொல்கிறேன். புரியாதவங்களுக்கு ஒரு சிலர் வந்து புரியும் தெரியும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு செஞ்சுருக்கிறவங்களுக்கு தெரியும்ப்பா, செய்யாத இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதனால் இந்த பயிர் வந்து பச்சை நிலக்கடலை காயாக கிடச்சிதுன்னா உரிச்சிக்கோங்க. உரித்து தண்ணியில் போட்டு வேக வச்சு, வேக வைக்கும்போது அளவான தண்ணி ஊற்றி உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள். ஏன்னா பயிர் வந்து நல்லா காரம் பிடிச்சிருக்கும். வெறும் பயிர் சாப்பிடும்போது சூப்பராக காரமாக இருக்கும். அதுக்காக தான். அதுமாதிரி உங்களுக்கு கல் பச்சை நிலக்கடலை கிடைக்கலையா அப்படின்னு இதே வந்து வரப்பயிராக கடையில் விற்கும், காஞ்ச பயிர், அதை வாங்கிக்கோங்க. அதை வாங்கி நைட்டில் தண்ணியில் கொட்டி ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்சு ஒரு அலசு அலசிட்டு தண்ணியில் போட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு வேக வச்சு தண்ணி எடுத்து வடித்து வச்சுக்கோங்க. இந்த பயிர் நீங்கள் எந்த பொரியல் கூட வேணாலும் சேர்த்துக்கலாம். புடலங்காய், பீக்கங்காய், அவரைக்காய், கோஸு, உருளைக்கிழங்கு, இப்படி நிறையா பொருள் கூட சேர்த்துக்கலாம். இந்த பயிர் வந்து ஃபேவரட்டாக சாப்பிட்றவங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த கடல பயிறு காஞ்ச பயிராக இருந்தாலும் பச்சை பயிராக இருந்தாலும் பச்சை நிலக்கடலையாக இருந்தாலும் இது இருந்ததுன்னா எப்பேற்பட்ட சாப்பாடும் நான் சாப்பிட்ருவேன், காயே தேட மாட்டேன். சரிப்பா, நீங்கள் அதுக்குள்ளே முடிச்சிருந்தா முடிச்சிடலாம். நானும் வீடியோ முடிச்சிடறேன், ஏன்னா போர் அடிக்கலையா உங்களுக்கெல்லாம். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி இது பாருங்கள், தண்ணி வந்து சுண்டிடுச்சு. இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா கொட்டிடலாம். ஒரு ஒரு வார்த்தை வந்து ரெண்டு தடவை மூணு தடவை சொல்கிறோம் அப்படின்னா ஏன் தெரியுமா? அது ஒரு சிலருக்கு வந்து புரியாது, சீக்கிரமாக புரியாது. எதுவுமே விளக்கம் சொல்லாமல் போட்டோம்னா அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது செய்யும்போது. இதை நீங்கள் போது செய்யும்போது பார்க்க வேணாம், முன்னாடியே வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்யும்போது கூட ரிவைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக புரிஞ்சிக்கணுங்கிறதுக்காக தான் ரெண்டு மூணு தடவை சொல்கிறது. இப்போ ஸ்கூல்லாம் பாடம் எடுக்கிறாங்க, ஒரே டைமில் சொல்லியே நம்ம புரிஞ்சிக்கிறோம். ஒரு டைம் பாடம் நடத்திட்டு அதுக்கான விளக்கத்தை சொல்லலையா, அது மாதிரி தான். ஒரு சிலர் பேசாமல் கொள்ளாமல் அப்படியே போடுறாங்க. அது வந்து நமக்கு விளக்கம் புரியறதில்ல, எந்தெந்த பொருளை எப்போ போடணும் எவ்வளோ போடணும் அப்படிங்கிறதெல்லாம். அவ்வளோதான்ப்பா. அழகாக இருக்கா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். என்கிட்ட வந்து நிலக்கடலை பயிர் கொஞ்சம் தான் இருந்தது, வாங்கிட்டு வரணும். இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தே போடுவேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த கொஞ்சம் தண்ணி நிற்கிது, அந்த தண்ணி சுண்டின உடனே இறக்கிடுவேன். சரிப்பா, பாய். நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.